Boring stocks index April மாதத்தில் என்ன நடந்தது? ஏப்ரல் மாதம் போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸ்க்கு ஒரு டல் மந்த்தாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். சரி, நமக்கு டல் மந்த்தாக இருந்தது, நிஃப்டிக்கு எப்படி இருந்ததுன்னு பார்த்தா ஈக்குவலி டல். ஸோ போரிங் ஸ்டாக்ஸும் நிஃப்டியும் ஒருத்தர் ஒருத்தர் ஈ ஓட்டிக்கிட்டு தான் ஏப்ரல் மாதத்தை கடந்திருக்காங்க. சரி, ஏப்ரல் ஒன்றாம் தேதி நீங்கள் ஒரு லட்ச ரூபாயை நிஃப்டி ஃபிஃப்டி டிஆர்ஐயில் போட்டிருந்தாக்கா அது மாத இறுதியில் ஒரு லட்சத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறு ரூபாயாக உயர்ந்திருக்கும். ஸோ வெறும் பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் பர்சன்ட் தான் ரிட்டர்ன். அதையே நீங்கள் அந்த ஒரு மாதத்தில் போரிங் ஸ்டாக்ஸில் போட்டிருந்தாக்கா அந்த ஒரு லட்சம் என்பது ஒரு லட்சத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு ரூபாயாக உயர்ந்திருக்கும். ஸோ நம்ம வந்து பாயிண்ட் ஃபைவ் செவன் பர்சன்ட் தான் ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ கொஞ்சம் கம்மி அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, இண்டிவிஜுவல் ஸ்டாக் பர்ஃபார்மன்ஸ் இந்த மாதம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மாதத்தோட பெஸ்ட் பர்ஃபார்மிங் ஸ்டாக் அப்படின்னு பார்த்தாக்கா Bharti Airtel eight point six two percent உயர்ந்திருக்கு. அதற்கு அடுத்தபடியாக பெஸ்ட் பர்ஃபார்மிங் ஸ்டாக் அப்படின்னு சொன்னாக்கா ஐசிஐசிஐ பேங்க் நாலு புள்ளி ஆறு ரெண்டு பர்சன்ட் உயர்ந்திருக்கு ஏப்ரல் மாதத்தில். மூன்றாவதாக H D F C bank three point three seven percent உயர்ந்திருக்கு. Coal India two point seven seven percent உயர்ந்திருக்கு. Maruti Suzuki one point nine seven percent April மாதத்தில் விலை உயர்வை கண்டிருக்கிறது. இப்போ மற்ற கம்பெனிஸை பற்றி பேசுவோம். I T C two point one percent உயர்ந்திருக்கு. இனி வரப்போகிறது எல்லாமே நெகட்டிவ்ல இருந்த கம்பெனிஸ். ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொன்னாக்கா Sun Pharma seven point eight percent குறைந்திருக்கிறது. Britannia Industries two point four four percent குறைந்திருக்கிறது. சன்ஃபார்மாக்கு அடுத்தபடியாக worst performer in April Larsen and Toubro six point three five percent விலை வீழ்ச்சியை கண்டிருக்கிறது. அடுத்தபடியாக Reliance Industries minus one point two percent price மூமெண்ட்டை பார்த்துருக்கு. ஸோ ஓவராலாக நம்ம எல்லா கம்பெனியும் கவர் பண்ணிட்டோம். எத்தனை கம்பெனி மைனஸில் போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு கம்பெனி மைனஸில் போயிருக்கு, ஆறு கம்பெனி ப்ளஸில் போயிருக்கு. பட் இந்த மைனஸ் எல்லாம் ப்ளஸ்ஸுக்கு காம்பன்சேட் ஆகிடுச்சு. அதனால் நமக்கு போரிங் ஸ்டாக் இண்டெக்ஸில் ரிட்டர்னை எடுத்து காட்ட முடியலை. நான் மார்ச்லேயே சொன்னேன் ஏப்ரல் சர்ப்ரைசிங் மந்த்தாக இருக்கலாம் அப்படின்னு. அதுக்கு காரணம் நான் மார்ச்சில் வந்த அந்த ப்ரைஸ் ஆக்ஷன் ஏப்ரலில் ரிவர்ஸ் ஆகும்னு எதிர்பார்த்தது தான். சர்ப்ரைசஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும் இந்த ஜேர்னியில், மறுக்கவே முடியாது. அந்த சர்ப்ரைசஸ் தான் இந்த முதலீட்டில் முக்கியமான பாடமே. இந்த சர்ப்ரைஸ் இல்லாமல் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுறதுங்கிறதா நாம் படிப்பினையாக இதுலேருந்து எடுத்துகிட்டு போய் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவில் உருவாக்க வேண்டும்.
எல்லாமே ஒரு லேர்னிங் ஜேர்னி தான். நிஃப்டி என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு bigger index with good and bad companies. நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு சின்ன இண்டெக்ஸை பத்து ஸ்டாக்கை வச்சு நமக்கு பிடிச்ச கம்பெனிஸோட பயணிக்கிறோம். நம்ம எதிர்பார்ப்பு என்னன்னா இதெல்லாம் குட் கம்பெனிஸ்னு. உண்மையிலே இது குட் கம்பெனிஸ் தான் லாங் டேர்மில் இந்த பர்ஃபார்மன்ஸ் ஜெயிச்சு காட்டணும். சரி, ஒரு மாதத்தை பற்றி பேசணும். கொஞ்சம் ஜனவரிலேருந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஜனவரி ஒன்றாம் தேதி நீங்கள் நிஃப்டி ஃபிஃப்டி டிஆர்ஐல ஒரு லட்ச ரூபா போட்டிருந்தா ஏப்ரல் முப்பது அன்னைக்கு அது ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூன்று ரூபாயாக உயர்ந்திருக்கும். So four point one five percent தான் அதில் ரிட்டர்ன். ஆனால் அதே பணத்தை நீங்கள் போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸில் போட்டிருந்தாக்கா ஒரு லட்சம் ரூபாய் ஒரு லட்சத்தி ஒம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபாயாக வளர்ந்திருக்கும். So nine point nine four percent நமக்கு ஒரு குவார்ட்டரில் ரிட்டர்ன் கிடைச்சிருக்கும். ஒரு குவார்ட்டர் ப்ளஸ் ஒரு மாதம், நாலு மாதத்தில் நமக்கு nine point nine four percent return கிடைச்சிருக்கும். ஸோ கிளியராக போரிங் ஸ்டாக்ஸ் வந்து இப்போவும் இந்த ஆண்டு மாற்றங்களுக்கு பிறகு நிஃப்டியை விட ஃபைவ் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் கிட்டத்தட்ட அதிகமாக கொடுத்துருக்கு. யூஸ்வலாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நிஃப்டியை பீட் பண்ண முடியாது, அதனால் இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாதத்தை நானும் வாழ்நாள் பூரா கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் வளர்கிற Economy யான இந்தியாவில் இந்த வாதம் எடுபடாது, நல்ல இன்வெஸ்டிங் பண்ண முடியும் என்பது என்னுடைய திடமான நம்பிக்கை. அதனால தான் இந்த இண்டெக்ஸை இவ்வளோ ஓப்பனாக வெளிப்படையாக நம்ம பேசி இதிலிருந்து எல்லாரும் கற்றுக்கிறோம். சரி, ஸ்டாக் லெவலில் இந்த நாலு மாதத்தில் போரிங் ஸ்டாக்ஸில் என்ன ஆச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒஸ்ட் பர்ஃபார்மிங் ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்த்தா H D F C bank minus ten point five percent, Britannia minus ten point two percent, அதற்கு அடுத்தபடியாக I T C minus five point six percent. So இந்த மூணு ஸ்டாக் தான் இதில் நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்த பங்குகள். பாசிட்டிவ் ரிட்டர்னில் குறைவான ரிட்டர்ன் கொடுத்த லார்சன் டூப்ரோ வெறும் ரெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கு. பட் இதை ஈடுகட்டக்கூடிய வகையில் நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அதில் முக்கியமானது Maruti Suzuki twenty four point six percent. அதை விட முக்கியமானது Bharti Airtel thirty point five percent, Reliance thirteen point three percent, Coal India twenty point four percent. So இந்த நாலு பங்குகளும் வந்து ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. இந்த நாலு பங்குக்கு அடுத்தபடியாக I C I C I bank fifteen point one percent ரிட்டர்னை கொடுத்துருக்கு. Sun Pharmaceutical nineteen point nine percent ரிட்டர்னை கொடுத்துருக்கு. ஸோ பர்ஃபார்ம் பண்ணுற ஸ்டாக்ஸ் வந்து பர்ஃபார்ம் பண்ணாத ஸ்டாக்ஸுக்கு காம்பன்சேட் பண்ணி இந்த ஃபோர் மந்த் பர்ஃபார்மன்ஸை டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ எப்போவுமே வின்னிங் ஸ்டாக்ஸ் லூசிங் ஸ்டாக்ஸோட பெட்டராக பண்ணும்போது டெஃபினட்டாக போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்மன்ஸ் முன்னாடி போயிடும்.
அதுதான் இந்த போர்ட்ஃபோலியோவில் நான்கு மாதத்தில் நடந்திருக்கு. சரி, ஆரம்ப கட்டத்துலேருந்து, அதாவது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீங்கள் ஒன் லேக் போட்டிருந்தாக்கா இன்னைக்கு அதனுடைய மதிப்பு ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். Twenty six point four percent return நமக்கு நிஃப்டி ஃபிஃப்டியில் கிடச்சிருக்கும். நிஃப்டி ஃபிஃப்டி டிஆர்ஐ, டிஆர்ஐனா டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸ். அதில் நீங்கள் ஒன் லேக் போட்டிருந்தா twenty six point four percent கிடச்சிருக்கும். அதே பணத்தை நீங்கள் போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸில் போட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த ஒரு லட்சம் இன்றைக்கு வளர்ந்து ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி நூற்றி முப்பது ரூபாயாக வளர்ந்திருக்கும். So sixty one point one three percent is the return for fourteen months. So அதை நீங்கள் ஆனுவலைஸ் பண்ணி பார்த்துங்க என்ன ரிட்டர்ன் வரும்னு. Again, a clear emphasis that active selection of stocks can always deliver better than an index selection of stocks. ஆனால் பாருங்க, ரெண்டுமே பாசிவ் இன்வெஸ்டிங் தான். ஸோ ஆக்டிவாக ஸ்டாக்கை செலக்ட் பண்ணி பாசிவாக இன்வெஸ்ட் பண்ணுறது தான் இந்த மொத்த எக்ஸசைஸினுடைய கான்செப்ட். வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ஸ்டாக்ஸை தேவை இருந்தால் மாற்றுவோம், இல்லைனா மாற்ற மாட்டோம். இடைப்பட்ட காலத்தில் எந்த மாற்றங்களையும் நம்ம செய்ய மாட்டோம். செய்யாமல் நம்ம போட்ட காசு என்ன ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நம்மளால் புரோக்கருக்கு எந்த பயனும் கிடையாது, ஜீரோதாக்கு எந்த பயனும் கிடையாது, அப்ஸ்டாக் க்ரோ யாருக்கும் பயன் கிடையாது, டெபாசிட்ரிக்கு கூட நம்மளால் பெரிய பயன் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து மாற்றங்களை செய்ய போகிறதே இல்லை. வெறுமனே அந்த ஸ்டாக்ஸை வச்சுக்கிட்டு ட்ராவல் பண்ணி என்ன ரிட்டர்ன் வருதுங்கிறத மெஷர் பண்ணி கற்றுக்க போகிறோம். இந்த எக்ஸசைஸை நம்ம இதே போல் டிரான்ஸ்பரண்ட்டாக தொடர்ந்து செய்வோம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். உங்களை போல் நானும் இந்த போர்ட்ஃபோலியோவில் என்னென்ன நடக்க போகுது, பர்ஃபார்மன்ஸ் எப்படியெல்லாம் மாறப்போகுது, எந்த ஸ்டாக் இந்த போர்ட்ஃபோலியோவை காப்பாற்றும், எந்த ஸ்டாக் வந்து காலை வாரிடும், எப்படி இந்த காப்பாற்றுற ஸ்டாக்குனால காலை வாடுற ஸ்டாக்கோட காம்பன்சேட் பண்ணுற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும், முடியுதா, நடக்குமா, இதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்து இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.